நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் சதத்புத்திரபராசரம் சவ்யாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்தஜோகீந்திரம் மதாஸ்ய சிஷ்யாம் ஸ்ரீசங்கராச்சார்யாம் பத்மபாதம் ச கஸ்தாமலகம் ச சிஷ்யாம் தம் துரோடகம் வார்த்திககாரம் மன்யான் அஸ்மத்குரூன் சந்ததம் ஆனதோஸ்மி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே, அபிராமி கடை கண்களே.
ஹம் என்று சொல்லுகின்ற சொல்லை பார்த்தீர்களேயானால் அது ஒரு பீஜ மந்திரமாகும். ஹாம், ஹம், பூம், பீம் என்றெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். தேவி மகாத்மியத்திலேயும் சரி, நிறைய எங்கள் சாஸ்திர நூல்களையும் நீங்கள் பார்க்கின்ற பொழுது இது ஒரு பீஜ மந்திரம் ஆகும். அந்த வகையிலே ஹம் ஸ்ரீ என்று அந்த கோவிலை நான் முதன்மையாக ஹம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் ஆலயம் அப்படின்னு சொல்லி நிறுவியிருக்கின்றேன். மேலும் அந்த காமாட்சி அம்மனுடைய பிரதிஷ்டை எப்படி செய்யப்பட்டது, காமாட்சி அம்பாள் எப்படி என்னிடம் வந்து சேர்ந்தாள் என்று பார்க்கின்ற பொழுது, தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் யார் மீது பட வேண்டும் என்று தெய்வம் நினைக்கின்றதோ அப்பொழுதுதான் அது நிகழ்வு பெறும். அந்த அடிப்படையிலே காமாட்சி அம்மன் என்னை வைத்து அந்த இடத்திலே தான் குடிகொள்ள வேண்டும் என்று நினைத்த காரணத்தினாலேயோ என்னமோ அவள் என்னை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக அந்த பிரதிஷ்டை நிகழ்வு பெற்றிருக்கின்றது. ஒரு விதமான பதிலை இங்கே நான் தரலாம். ஆனால் காமாட்சி அம்மன் எப்படி இங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, நான் ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கின்ற பொழுது ஆலயத்தை அமைப்பதற்கு மகாபலிபுரத்திலிருந்து பல சிற்பாசாரிமார்களை நான் அழைத்து சென்றிருந்தேன். 2 ஆண்டுகள் அந்த கோவில் திருப்பணி வேலைகள் நிகழ்வு பெற்றன. அப்பொழுது நீலாங்கரையிலே இந்த சுவாமி செய்யப்பட்டு கொண்டிருந்தது, காமாட்சி அம்மன் சுரூபம் வந்து செய்யப்பட்டு கொண்டிருந்தது.
அந்த வேளையிலே நான் அந்த சிற்பக்கூடத்துக்கு சென்று இந்த சுவாமி எங்கே நீங்கள் செய்து அனுப்புகின்றீர்கள் என்று கேட்டபொழுது அந்த தொழில் அதிபர் வந்து கூறினார். அவர் வேடிக்கையாக கூறினாரோ அல்லது உண்மையாகவே கூறினாரோ என்பது அடுத்த பக்கம். அவர் சொன்னார், இது உங்களுடைய கோவிலுக்குத்தான் வருகின்றது அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னார். ஆனால் நான் எந்த விதமான முற்பணமோ அல்லது எந்த விதமான ஆர்டர் காப்பியோ நான் அவருக்கு தரவில்லை. ஆனால் அவர் சொல்லுகின்றார், எங்களுடைய கோவிலுக்குத்தான் இது செய்கின்றோம் என்று. இது ஒரு பெரிய விந்தை என்று தான் நான் நினைக்கின்றேன். காமாட்சி தான் வர வேண்டும் என்று எனக்கு இப்போ சொல்லுகின்ற பொழுது கூட மனசுக்கே ரொம்ப ஒரு புலாங்கிதமாக இருக்கின்றது. அப்போ உடனே நான் சொன்னேன், சரி நீங்கள் இதை அனுப்புவதானால் எனக்கு அதுக்கான ஆதாரங்கள் அல்லது எவ்வளவு செலவாகும் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அதெல்லாம் இருக்கட்டுக்கும், நாங்கள் தான் கோவிலை அமைத்து கொண்டிருக்கின்றோம், அந்த வகையிலே சுவாமி உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லி சொன்னார். அப்பொழுது அந்த சுவாமியை நான் ஜெர்மனிக்கு கொண்டு வருவது எப்படி என்று சொல்லி நினைத்து சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய நாட்டிலே தொழிலதிபர் மூலமாக இந்த சுவாமியை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதன் மூலமாக கண்டெய்னர் மூலமாக சென்னையிலிருந்து ஜெர்மன் நாட்டிற்கு வருகை தந்திருந்தால் காமாட்சி அம்பாளுடைய சுரூபம். அதை பிறகு நாங்கள் எங்களுடைய இடத்திற்கு எடுத்து சென்று அந்த இடத்திலே ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்தோம். 2002ஆம் ஆண்டு 7ஆம் தேதி 7ஆம் மாதம் நாங்கள் அதை சுவாமியை பிரதிஷ்டை செய்திருந்தோம். அந்த நாள் முதல் 3 கால வழிபாடுகளும் எல்லா விழாக்களும் இங்கே தமிழ்நாட்டிலே உள்ள ஆலயங்களிலே என்ன விழாக்கள் நிகழ்வு பெறுகின்றனவோ அத்தனை விழாக்களையும் நாங்கள் அங்கே செய்கின்றோம். அத்தனை பண்டிகைகளும் கொண்டாடப்படுகின்றன. மேலும் அந்த உற்சவத்தை காணுவதற்கு சுமார் 30,000 பேர் மட்டிலே வருவார்கள் என்பது நான் கடந்த கேள்விகளையும் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். அந்த விழா ஒரு மிக சிறப்பான விழாவாகவும் நிகழ்வு பெறுகின்றன. மேலும் காமாட்சி அம்மனை பொறுத்தவரையிலே ஒரு விருப்பத்தை பக்தர்கள் கேட்கின்ற பொழுது அந்த விருப்பத்தை அவள் மிக இலகுவாக நிறைவேற்றி கொடுப்பதாக பக்தர்கள் கூறுகின்றார்கள். அந்த அடிப்படையிலே காமாட்சி அம்மன் சன்னதிக்கு நிறைய பக்தர்களும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே இந்த ஆலயம் ஒரு மிக ஒரு ஆலமரமாகவும் வந்து சேரும், அதிலே எந்தவித கருத்தும் இல்லை என்பது என்னுடைய கருத்தாகும். இந்த ஆலயத்தை சார்ந்த பக்தர்கள் அவர்களுடைய வழிபாடுகள் பூஜைகள் என்று பார்க்கின்ற பொழுது அங்கே பல ஆலயங்கள் இருக்கின்றன. அந்த ஆலயத்தை பொறுத்தவரைக்கும் ஆகம ரீதியாக பூஜைகள் நிகழ்வு பெறுகின்றனவா அப்படின்னு பார்த்தால் நிச்சயமாக ஆகம ரீதியாகத்தான் அது வழிபாடுகள் இயக்கப்படுகின்றன. ஏனென்று கேட்டால் ஆகமத்தை ஒட்டி அமைந்த ஆலயமாக இருந்தால் அதை ஒட்டித்தான் வழிபாடுகளும் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையிலே அதை தொட்டுத்தான் வருகின்றன. பக்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தால் அதிலே எந்த விதமான குறைபாடும் இல்லை. எல்லோரும் மிக சிறப்பாக பக்தியை செய்கின்றார்கள், பூஜை ஒழுங்குகளையும் செய்கின்றார்கள். மேலும் எங்களுடைய மொழியையும் நாங்கள் அங்கே வளர்த்து செல்லுகின்றோம். மொழி ஒரு முக்கியமானதாக இருக்கின்றது. மொழியை மறந்தால் வழிபாடுகள் கலாச்சாரங்கள் கெட்டு போய்விடும் என்பதனாலே தமிழ் மொழியை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒவ்வொரு சிறிய சிறிய ஸ்டட்டுகள்லையும் கூட, அதாவது டவுன்லே தமிழ் வாத்தியார்கள் டீச்சர்ஸ் மாதிரி போட்டு அந்த மூலமாக தமிழ் மொழியையும் கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆகவே அங்கே தமிழும் வளருகின்றன, சமயமும் வளருகின்றன, ஆன்மீகமும் வளருகின்றன என்றுதான் கூறலாம். ஆகவே இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலே பலவிதமான முன்னெடுப்புகளை எடுத்து செய்து கொண்டிருக்கின்றன. இன்னும் பல திட்டங்களையும் அது செய்ய இருக்கின்றது என்பதையும் இங்கே கூறிக்கொள்ளலாம். காமாட்சியம்மன் ஆலயத்திலே வந்து நித்திய பூஜை முழுமையாக நடந்து கொண்டு வருகின்றது. மற்ற கோவில்கள் 3 கால பூஜை என்பது எனக்கு தெரியவில்லை. அது சில கோயில்கள் இருப்பதாகவும் சொல்லுகின்றார்கள். ஆனால் காமாட்சியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் ஆரம்பித்த காலம் முதல் இன்று பரியந்தம் 3 கால நித்திய பூஜைகள் நடைபெறுகின்றன. அதிலே முதல் பூஜை வந்து காலை 8 மணிக்கும், மதியம் 12 மணிக்கும், சாயந்தரம் 6 மணிக்கும் பூஜைகள் நிகழ்வுபெறுகின்றன. இந்த பூஜைகளில் ஒவ்வொரு விதமான நைவேத்தியங்களை நாங்கள் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணி அந்த நைவேத்தியத்தை பிரசாதமாக மக்களுக்கு வழங்கி வருகின்றோம். குறிப்பாக செவ்வாய், வெள்ளி போன்ற நாட்களிலே விசேஷமாக நாங்கள் கொண்டாடுகின்றோம். காமாட்சியம்மன் சந்நிதியிலே விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. ஆனால் தற்பொழுது சிறிது மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் நிறைய வேலை வாய்ப்புகளுக்காக வந்திருக்கின்ற மக்கள் என்பதனாலே, வேலை அதிகமாக இருப்பது என்பதனாலே சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலே அதிகமான மக்கள் வருகை தருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்திய மாநிலத்தைச் சேர்ந்த மக்கள் நிறைய வருகை தருகின்றார்கள். ஆகவே சனி ஞாயிறிலே வந்து மதிய வேளையிலே நிறைய மக்கள் கூட்டம் வருகின்றார்கள். அந்த பூஜையிலே வந்து தொடர்ச்சியாக நாங்கள் அன்னதானம் என்கின்ற ஒரு திட்டத்தையும் செய்து வருகின்றோம். என்றால் தூர தேசத்திலிருந்து வருவதனால் அவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் எந்த விதமான கடைகள் தண்ணிகள் இல்லை என்பதனாலே நாங்கள் மதியம் தினம்தோறும் சாப்பாடு அவர்களுக்கு வழங்கி வருகின்றோம் ஆலயத்தின் மூலமாக. அந்த அன்னதானத்தை வந்து விழாவை பொறுப்படுத்தி செய்ய விரும்புகின்ற உபயகாரர்கள் அவர்கள் அதற்குரிய பொறுப்பை ஏற்று செய்யக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். மேற்கொண்டு நித்திய நைமித்திய பூஜைகளிலே செவ்வாய் வெள்ளி என்று கூறியிருந்தேன். அதிலே வந்து செவ்வாய்க்கிழமையிலே மாலையிலே விசேட பூஜையாக இருக்கின்றது. அஷ்டோஸ்திர அர்ச்சனைகள் நடைபெறுகின்றன. இது வந்து ஆலயத்தின் சார்பாக நிகழ்வு பெற்றாலும் பக்தர்கள் தங்களுடைய விருப்புக்காக செய்கின்ற அஷ்டோஸ்திரமோ அல்லது திரிசதியோ போன்ற அர்ச்சனை பூஜைகளும் நிகழ்வு பெறுகின்றன. மேலும் மாங்கல்ய பூஜை என்று சொல்லப்படுகின்றது. குங்கும அர்ச்சனை மூலமாக தங்களுடைய மாங்கல்யம் விளக்க வேண்டும் என்று சொல்லி பெண்கள் செய்கின்ற அந்த பூஜைகளும் நிகழ்வு பெறுகின்றன. அத்தோடு பௌர்ணமி தோறும் மகாமேரு பூஜையை நாங்கள் இயக்கி வருகின்றோம். அது வந்து ஒரு பொது வழிபாடாகவும் உலகத்திலே அனைத்து மக்களும் அனைத்து ஜீவராசிகளும் சுகமாகவும் நோய் நொடி இல்லாமலும் வாழ வேண்டும் என்பதற்காக அது ஒரு பொது வழிபாடாக நாங்கள் செய்து வருகின்றோம் எங்கள் ஆலயத்தில். அது சாதாரணமாக மாலை 4 மணிக்கு அந்த பூஜை ஆரம்பமாகும்.
மகாமேருவுக்கு அபிஷேக ஆராதனைகளும் நவாக்ஷரி பூஜையும் நவாவரண பூஜையும் நவாக்ஷரி மந்திரத்தினால் ஹோமமும், அடுத்து லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை என்று சொல்லக்கூடிய அந்த அர்ச்சனையும் தொடர்ந்து நிகழ்வு வரும். சுமார் ஒரு 5 மணி நேரம் இந்த பூஜைகள் நிகழ்வு வரும் ஒவ்வொரு பௌர்ணமி தோறும். தற்பொழுது வந்து தாயார் ஸ்ரீதேவி பூதேவியோடு பெருமாளும் அங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இது வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே அவர்களும் வந்து வழிபடுவதனாலே அவர்களுக்கு ஒரு வழிபாட்டையும் நான் இயற்றி கொடுத்து கொண்டு வருகின்றேன். அதனாலே ஏகாதசி மாசந்தோறும் வருகின்ற ஏகாதசி பூஜையும் அங்கே தொடர்ந்து நிகழ்வு பெற வாய்ப்பு இருக்கின்றது. அத்தோடு நவராத்திரி தற்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக அண்மையிலே நவராத்திரி வர இருக்கின்றன. நவராத்திரி வந்து மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது காமாட்சி அம்மன் சன்னதியிலே. அங்கே நாங்கள் சென்ற ஆண்டுகள் சென்ற காலத்திலே வந்து 4 நவராத்திரிகளையும் கொண்டாடி இருந்தோம் என்று கேட்டால் தேவி பாகவதத்திலே வந்து 4 நவராத்திரிகள் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி வியாச மகர்ஷி கூறியிருக்கின்றார். ஆக அந்த 4 நவராத்திரிகளும் நாங்கள் கடந்த காலத்திலே வழிபாடுகளை இயற்றி வருகின்றோம். தற்பொழுதும் அதை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிலே மிக முக்கியமாக சாரதா நவராத்திரி என்று சொல்லக்கூடியது இந்த புரட்டாசி ஐப்பசி மாதத்திலே வரக்கூடியது. அதிலே நாங்கள் மிக நுணுக்கமாக காலை மதியம் சாயந்தரம் என்று சொல்லி நாளொன்றிற்கு விதம் விதமான நெய்வேத்தியங்கள், விதம் விதமான பூஜை அலங்காரங்கள் இவைகளை செய்து கொலு வைத்து செய்து கொண்டு வருகின்றோம். அது மக்களுக்கு ஒரு மிக சிறப்பாக ஆனந்தமாக இருக்கின்றது. நம்மளுடைய சன்னதியை பார்த்து பார்த்து இப்போ மற்ற சன்னதிகளும் வந்து விழாக்களை இதே போல் செய்ய வேண்டும் என்று சொல்லி அதை செய்து வருகின்றார்கள். எல்லாவற்றிற்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஆலயமாக இந்த ஆலயம்தான் அமைந்திருக்கின்றது என்பதில் எந்தவித கருத்தும் இல்லை. அதை மற்றவர்களும் கூறுகின்றார்கள். அந்த வகையிலே அடுத்த வழிபாடுகள் என்று பார்த்தா குருமார்கள் பூஜை, நாயன்மார்களுடைய பூஜை, அதாவது 63 நாயன்மார்களுடைய மிக முக்கியமானவர்களுடைய பூஜைகள் நிகழ்வு பெறுகின்றன. அதிலே குறிப்பாக மாணிக்க வாசகருடைய பூஜை மார்கழி மாசத்திலே திருவெம்பாவை, திருப்பாவை, ஆண்டாள் அருளிய திருப்பாவை போன்ற பூஜைகளும் நிகழ்வு பெறுகின்றன. அடுத்து பார்த்தால் ஆடி மாதத்திலே அம்பாளுக்குரிய மாதம் என்பதனாலே அந்த பூஜைகளும், ஆவணி மூலம் என்கின்ற அந்த விழாக்கள், இப்படி எல்லா விழாக்களும் சுருக்கமாக சொல்ல போனால் எல்லா விழாக்களும் அங்கே கொண்டாடப்படுகின்றன. அதிலே மிக முக்கியமான விழா என்று சொன்னால் நவராத்திரி, சிவராத்திரி, அடுத்து வந்து பங்குனி உத்திரத்திலே வருகின்ற பார்வதி பரமேஸ்வரருடைய திருக்கல்யாண வைபவம், அடுத்து ஆவணி மூலத்திலே பாண்டிய மன்னனுக்காக குதிரையை கொண்டு போன அந்த விழாக்கள், இப்படியான பல விழாக்களை ஆலயம் முன்னெடுத்து செல்லுகின்றது. இதற்கு விளக்கங்களையும் கொடுத்து நாங்கள் செய்து வருகின்றோம். எதிர்கால சந்ததியினர் தொடர்ந்தும் இதை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக. ஆகவே இப்படி பல விழாக்களை கொண்ட ஒரு ஆலயமாக இது அமைகின்றது. தேர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாத கடைசியிலே ஜூன் மாத முற்பகுதியிலே அந்த உற்சவம் நிகழ்வு வரும். வருகின்ற ஆண்டு 7ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு உற்சவம் நிகழ்வு வர இருக்கின்றது. இந்த உற்சவம் வந்து மிக விமரிசையாகவே நடந்து கொண்டு வருகின்றது காலாகாலமாக.
2007ஆம் ஆண்டிலிருந்து இந்த உற்சவம் ஆரம்பிக்கப்படுது, ரதோற்சவம். இது மிக விமரிசையாக எல்லா நாட்டு மக்களும் ஒன்று சேர்ந்து இழுக்கின்ற ஒரு உற்சவமாக, தேருற்சவமாக அமைந்திருக்கின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் ஜெர்மன் நாட்டிலே உள்ள நமது தமிழ் இந்து மக்கள், அந்த நாட்டைச் சேர்ந்த வெள்ளைக்காரர்கள், அந்த நாட்டு மக்கள், அடுத்தது லண்டன் பகுதியில் உள்ளவர்கள், பிரான்ஸிலே உள்ளவர்கள், டென்மார்க்கிலே உள்ளவர்கள், சுவிட்சர்லாண்டிலே உள்ளவர்கள், இப்படி இன்னும் சொல்ல போனால் கனடாவிலிருந்து இந்த உற்சவத்துக்காக பல பேர் வருவார்கள். அடுத்து இலங்கையிலிருந்தும் சில பேர் அங்கே டூராக வருகின்ற பொழுது வருவார்கள். இந்தியாவிலே இருந்தும் பல மாநிலங்களில் இருந்தும் டூராக வருபவர்கள் அந்த உற்சவத்தை அண்டியேயே ஒரு விசாவை அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்து அந்த உற்சவத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கே உள்ள பிள்ளைகள் தாய்மார் தந்தைகளை அழைத்து காட்டுவார்கள். எப்படி எங்கள் நாட்டிலேயும் இப்படி இருக்கின்றது என்பதை காட்டுவார்கள். அந்த உற்சவம் ஆரம்பிக்கின்ற பொழுது காலையிலே நாங்கள் அபிஷேக ஆராதனைகளோடு ஆரம்பிப்போம். சரியாக 12 மணிக்கு ரதோற்சவம் நிகழ்வு வரும். நேர கட்டுப்பாடு என்பது நாங்கள் ரொம்ப மிக முக்கியமாக வைத்திருக்கின்றோம் எங்களுடைய ஆலயத்திலே. அந்த ஆலயத்திலே சரியாக 12 மணிக்கு பூஜை என்றால் நம்பி வரலாம். 12 மணிக்கு பூஜை நிகழ்வு வரும். இத்தனை மணிக்கு பூர்த்தியாகும் என்றால் இத்தனை மணிக்கு பூர்த்தி ஆகிக்கொள்ளும். அந்த வகையிலே தேர் உற்சவத்திலே நான் முன்பு கூறியது போல மேயர் வடம் எடுத்து கொடுப்பார். அந்த விழாவை ஆரம்பிப்போம். அங்கே நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நிகழ்ச்சியை தேருக்கு முன்னாலே அமைத்து வருவோம். 2 ஆண்டுகளுக்கு முன்பாக கொரியாவில், தென்கொரியாவில் இருக்கின்ற அந்த நாட்டு மக்களுடைய நிகழ்வை அமைத்திருந்தோம். அடுத்து எங்களுடைய நாட்டு பிள்ளைகள் பரதநாட்டியம் போன்றவற்றை செய்து அதன் மூலமாக அந்த உற்சவம் ஆரம்பமாக இருக்கும். இந்த ஆண்டும் நாங்கள் ஒரு பரதநாட்டிய நிகழ்வை போட்டு ஆரம்பித்திருந்தோம். மேலும் அந்த நாட்டிலே தேர் உற்சவத்துக்கான மங்கள வாத்தியங்கள், அடுத்து பஜனை செய்பவர்கள், சங்கீத பாடல்கள் இசைப்பவர்கள், வேத பாராயணம் செய்பவர்கள் எல்லாம் இதற்காகவே அந்த காலத்திலே தங்களை ஒதுக்கி வருவார்கள். நான் முன்பு சொன்னது போல ஒரு சில அந்தணர்கள் பல தூரத்தில் இருந்து வேறு மாநிலத்தில் இருந்து கூட வருகை தருவார்கள். முதல் நாளே வந்து தங்கி விடுவார்கள். தங்கி வந்து நம்மோடு கலந்து நாளைக்கு காலையிலே நாங்கள் வருகின்றோம் அப்படின்னு சொல்லி அவர்களுக்குரிய இடத்தையும் நாம் வழங்குவோம். அந்த வகையில் அவர்கள் உட்கார்ந்து நல்ல வேத பாராயணம் பண்ணுவார்கள். அடுத்து சங்கீதம் தெரிந்தவர்கள் பாடுவார்கள். மேள வாத்தியங்களை பொறுத்தவரையிலே ஐரோப்பா கண்டத்தை கண்டு இலங்கையிலிருந்தோ அல்ல இந்தியாவிலிருந்தோ வருகை தந்தால் அந்த உற்சவத்துக்கு வராமல் யாரும் போக மாட்டார்கள். என்றால் அந்த இடத்திலே வாசித்தால் தங்களுக்கு ஒரு பெருமையும் அதோடு அம்பிகையினுடைய அருளும் கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை அவர்களிடையே இருக்கின்றது. அந்த வகையிலே அங்கே உள்ள ஆஸ்தான வித்வான் ஆலயத்துக்கண்டு நாங்கள் நியமித்திருக்கின்றோம். அவர்கள் வழமையாக வாசிப்பார்கள்.
மேலும் அந்த நாட்டிலே இருக்கின்ற மங்கள வாத்தியக்காரர்கள் வருவார்கள். இந்த ஒழுங்குகள் எல்லாம் நாம் ஜனவரி மாதம், ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் நான் ஆரம்பித்து விடுவேன். முதலாவது குருமார்களை வருவதற்கான ஏற்பாடுகளையும் குருமார்கள் எப்படி அவர்களை அழைக்க வேண்டும் என்கின்ற செயல்பாட்டை ஆரம்பிப்பேன். ரெண்டாவதாக அந்த நாட்டிலே வெளியிலே தேர் ஓடுவதனால் தெருவுக்கான அனுமதிகளையும் தீயணைக்கும் படை போன்ற அந்த அதிகாரிகளிடம் அனுமதிகளை பெற்றெடுத்துக் கொள்வேன். அவர்களை கூப்பிட்டு தனியாக ஒரு மீட்டிங் வைத்து நாங்கள் சென்ற ஆண்டு எப்படி செய்தோம், அதில் என்ன குறைகள் இருந்தன, என்ன நிறைகள் இருந்தன, இப்பொழுது நாங்கள் இந்த ஆண்டு செய்கின்ற பொழுது எதை நாங்கள் இன்னும் அதிகமாக சேர்க்க வேண்டும் அல்லது எடுக்க வேண்டும் என்பதை போன்றவற்றை பேசி அது ஒரு பெரிய மீட்டிங்காக இருக்கும். கிட்டத்தட்ட 20 பேர் கொண்ட குழுவாக இருக்கும். எல்லாருமே பெரிய மெயின் அதிகாரிகளாகவே வருவார்கள். போலீஸ் மா அதிபர் வருவார், தீயணைக்கும் படையிலிருந்து அதிபர் வருவார், அடுத்து தெருவுக்கு அதிபர் வருவார், ஹைவேக்குரிய அதிபர் வருவார், அடுத்தது சிஐடி போலீஸ் மா அதிபர் வருவார். இப்படி எல்லோரும் இருந்து நாங்கள் சமமாக எங்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய கருத்துக்களையும் பரிமாற்றம் செய்து கொள்வோம். அதன் பின்பாக மங்கள வாத்தியக்காரர்களுக்கு நாங்கள் தெரிவிப்போம், நீங்கள் இந்த தேதியிலே திருவிழா இருக்கின்றது என்பதை தெரிவிப்போம். அந்த காலத்திலே அந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் அநேக மாணவர்கள் கல்யாணம் போன்ற காரியங்களை கூட வைக்க மாட்டார்கள். என்றால் வைத்தாலும் பார்வையாளர்கள் போக மாட்டார்கள் என்பதனாலே அந்த காலத்திலே வைக்க மாட்டார்கள். விளையாட்டு போட்டியோ அல்லது வேறு நிகழ்ச்சிகளோ பெருசாக வைக்க மாட்டார்கள். அந்த வகையிலே அந்த காலத்திலே மேள வாத்தியக்காரர்களும் வருவார்கள், பஜனை செய்பவர்கள் வருவார்கள். தேர் ஓடுகின்ற பொழுது பின்னாலே பஜனை வைப்பார்கள். மேலும் இங்கே நடப்பது போலே தமிழ்நாட்டிலே இலங்கையிலே நடப்பது போல அங்க பிரதிஷ்டம் செய்வார்கள், பெண்கள் அடி அளிப்பார்கள், அடுத்து காவடி போன்றவற்றை செய்வார்கள். காவடி அந்த ஷெடில் எல்லாம் குத்தி செய்து கொள்வார்கள். ஆகவே மொத்தமாக சொல்லப்போனால் இந்த தமிழ்நாட்டிலே எப்படி இலங்கையிலே உற்சவங்கள் நிகழ்வு பெறுகின்றனவோ அதே போன்றேயே அங்கே உற்சவங்களை நாங்கள் நடத்துகின்றோம். அதில் எந்தவித மாறுபாடும் இல்லை. ஆனால் பல சிரமத்துக்கு மத்தியிலே என்றுதான் கூற வேண்டும்.